வாய்ப்பை வழங்கிய வேலூர் மாவட்ட பகுத்தறிவு கழகத்திற்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை சுமார் ஒரு ஒரு நபராக இருக்கேன்.
பேசு இருட்டாக.
நான் வேலை செய்கிற ஒரு அலுவலகத்தில் என்னை குறித்து ஒரு ஆலோசனை தெரிந்தது. நான் ஒரு பகுத்தறிவாளர் இருக்கிறேன். அவர் வந்து ஆதிபுரமாக இல்லை, ஒரு பிராமணர் பிராமணர் பேசுகிறாங்க. சரி தம்பி, நீங்க வந்து ஒரு பகுத்தறிவாளர் பெரிய விஷயம் சொன்னாங்க, உங்க திருமணம் எப்படி நடந்தது என்ன கேட்டாங்க. நான் ஒரு சுயமுறையாக திருமணம் செய்ய வேண்டியது. சரி, உங்க உங்க ஜாதகம் என்ன? எனக்கு ஜாதகம் தெரியாது. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கான். ஏன் நான் மட்டும் இருப்பது எல்லாருமே ஜாதகம் தான் பேர் வச்சாங்க வீட்டுல. ஆனா எதுக்கு ஜாதகம் சொல்றாங்க? அப்போ என் சொந்த ஊர் எப்போ ராமநாதனுடைய அவருக்கு ஜாதகம். என் ஜாதகத்தை பொறுத்தவரை அவர் இருந்த சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஜாதகம் தெரியாது, எனக்கு தெரியாது ஜாதகம். சரி, உங்க டேட்டா பார்த்து, உங்க மனைவி டேட்டா பார்த்து எப்ப திருமணம் நடந்தது அதை சொல்ல வேண்டும் சொன்னேன். அப்போ உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒத்து போகாது, இந்த நாள்ல திருமணம் செஞ்சிருக்கூடாது, இந்த இந்த நேரத்துல நீங்க திருமணம் செஞ்சிருக்கூடாது, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்காங்க. அப்படின்னா உங்களை என்ன போயிட்டு இல்ல சண்டையா வந்து எல்லாரும் சண்டை வந்தா எங்களுக்கு சண்டை இருக்கு. ஆனா நல்லா பேர் இருக்கு. அப்படின்னா நான் தொடக்க வரைக்கும் பாருங்க ஐயா அப்புறம் அவர் சொன்னா, இல்லை தம்பி, நீ தைரியசாலி, அதனால உனக்கு இதெல்லாம் எழுத மாட்டேன். யாரும் எல்லாம் ஒரே பார்க்கிறாங்க, இது ரொம்ப தைரியசாலி, அதனால உனக்கு ஜாதகம் சொல்லுவாங்க. நான் எனக்கு லாபம் கேட்டது எதுக்கு தோணுச்சு? ஒருவேளை இந்த ஒரு அரசு எனக்கு வேலை இல்லாமல் இருந்தாலோ, எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாலோ, அவங்க என்ன சொல்லிருப்பாங்க, இவன் வந்து ராமதாஸ் அதனால என் வாழ்க்கைக்கு போயிடுச்சு அவங்க கேட்டாங்க, ஊர் சொல்லியிருக்கோம், ஏன் இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஜாதகம் முழுக்க ஆண்டவர் சாட்சியா இந்த நூறு முழுக்க இதுதான் பேசணும். ஆஹ் ஜாதகம் முதல்ல கடவுள் நம்பிக்கையாளர்கள் இருக்கும். கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு இந்த ஜாதகத்துக்கு நம்பிக்கை இல்லை என்ற ஒரு ஒரு தொகுப்பு இருக்கும். பேய் பில்லி சூன்யம் வந்து விடுதலை கலை இலக்கிய திராவிட விடுதலை கலை வெளியிட்டிருக்காங்க. தொகுப்பு வந்து விடுதலை நாடக தொகுப்பு அவர் சொந்த கருத்து கிடையாது. நிறைய அனுபவம் இல்லை. இந்த வெளியூர் காந்தி இது போல தலைவர்கள் வரும்போது தான் இந்த இந்த நூல் ஆகிவிட்டேன்.
மொத்தம் ஒரு ஒன்பது தலைப்புகளை புத்தகத்தில் ஜோதிடத்தை பொறுத்த கடவுள் நம்பிக்கையாளர்கள், ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்களில் கூறியில்லை, படித்தவர்கள் ஏன் நினைத்து நிற்பதில்லை, பின்னால் புரட்டி வந்த கர்ப்பணிப்பை, உலகம் உயிர் காய் தோன்றிய தோன்றி நிற்பதுதான், முகத்திலே கேட்ட சில சாமியார்கள் கதை, பால் வியாபாரம் அன்றும் என்றும், பொய்க்கால மனிதர் நம்பிய பேய், பெண் மீதான ஜோதிடர் பற்றி தலைவர் அவர் தொகுத்திருக்காரு. அவர் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுதி தொகுத்தார். அந்த அடிப்படையில் முதல் தலைப்பு ஜோதிடத்தை பொறுத்த கடவுள் நம்பிக்கையாளர்கள். அதை வந்து முதல் எடுத்துக்கோங்க அப்துல் கலாம் அவர் வந்து ஒரு பதவி எழுதுறாரு. அந்த நேரத்துல வந்து எந்த ஒரு அமைச்சருக்கு கூப்பிடுகிறாங்க, எந்த நேரத்துல ஐயா நான் வந்து பதவி எழுதுனாங்க, எனக்கு வந்து நேரம் எல்லா நேரம் நேரமா உங்களுக்கு வசதியான நேரம் நீங்க இந்த அப்துல் கலாம் வந்து அந்த நேரம் கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா அவர் கடவுள் நம்பிக்கை இருந்தாங்க. அதே போல ஒண்ணு நடிகர் அவர்கிட்ட அவர் வந்து ஜாதகத்துக்கு ஒரு கதை பார்த்தாரு. அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து இந்த அம்மா வந்து என் பையனுக்கு தொடர்ந்து பத்து நாளாக வந்து போராடிக்கிறேன், நீங்க வந்து ஆஹ் அவரை சரி பண்ணணும். இன்னொரு அம்மா வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஆஹ் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜோசியன் ஒரு நல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல கொடுத்துருக்காங்க. போய் ஒரு சொன்ன ஐயா நீங்க கல்வி கொடுத்துருக்க என் பையன் உடனே நான் அந்த ஜோசியன் ஆமா பையன் நான் கல்விக்கு ஒரு புரிய கிடையாது. எப்படின்னா கல்லு போட்டு பையன் உண்டி உயிர் உண்டி உண்டு ஆனா கல்லு கொடுத்துருக்காங்க. இன்னொரு அம்மா ஐயா எனக்கு கல்லு கொடுத்தது என் பையன் கொடுத்தாங்க. அதான் தலையில கல்ல கொடுத்துருப்பான். அதுல ஜோதிச்சிருக்காங்க, ஜோதிடத்தை போய் அந்த இந்த அந்த ஜோசியத்தை அவர் கடவுளை நம்பிக்கை உடையவர்கள் ஜோதிடத்தை நம்பிக்கை இல்லை. ஆனா நம்ம பேர்ல நான் என்ன ஒரு இப்போ இஸ்லாம் மதம் வந்து நம்ம அந்த இடத்துல தான் இது வந்து வந்து கடவுள் ஒரு நம்மளோட கடவுள் பேய் மாதிரி போதுங்க. ஆனா படிக்கக்கூடிய கேள்விப்படவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இரண்டாவது ரெண்டாவது ஒரு கதை. அது வந்து சில படிக்கிறவங்க அவங்க வந்து யாரும் பாருங்க பிராமணர்கள் பிராமணர்களோ படிக்கிறவர்களோ யாரும் பேசுகிறதில்ல. நான்.
அப்ப படிக்கிறார்கள் இது போல தீவிர செய்கிறது இவங்க அறியாமல் இருக்காங்க. இவங்க அறிவு அது வந்து மாய வளர்ச்சி, மயக்க வளர்ச்சி, மகிழ்ச்சி தான் அவரு அறிவுக்கும் விளக்குறாரு. உதாரணத்துக்கு வந்து இப்போ காணல் நீர் சொல்லுவாங்க இல்லையா, பால் நீர் கிடையாது, ஆனால் நீர் இல்லை. இது வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒரு கிடையாது அப்படி ஒரு கேள்விப்படணும். இது நம்ம பொதுமக்கள்கிட்ட நம்ம தெளிவுபடுறதில்ல, இது அறிவுபூர்வமா தலைப்பு. மூணாவது வந்து ஒரு கதையை பின்னால் வந்த கர்ப்பிணி பேய். ஒரு இலங்கையில ஒரு சம்பவம் நடக்குது. அது ஒரு வேலைக்கார ஒரு சம்பவம், திருமணம் ஒரு திருமணம் நடக்குது. அந்த ஊர்ல ஒரு சுடுகாடு தான் அவங்க வீடு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஊர் மனைவி நம்ம தேடி போயிட்டான். சரி, ஆஹ் திருவிழா மண்ணிட்டாரு, ஏன்னா இங்க போய் மண்ணு வாங்கிட்டு சுடுகாட்டை நான் இவன் பழகிற போயிட்டு ஆஹ் மண்ணு வாங்கிடுவாங்க. பின்னா அதே ஒரு கொண்டு வரான். இவன் நினைச்சுதான் பேய் தான். நான் வந்து வேற திருவிழா ஒரு அந்த வீட்டு காணாம வீட்டுக்கு போகும்போது ரொம்ப பயங்கரம் வந்து அதுக்கப்புறம் போய் அந்த அதிகாரி ஒவ்வொரு டீம் என்ன வாழ்க்கை வந்து ஒரு வாரத்தில் டீம் பேய் குடிச்சிட்டு பயன்படுறாங்க. அதிகாரி எப்படி ஒரு பேய் குடிச்சு பேய் வந்து கோயிலுக்கு வந்து பேய் தான் எங்க அப்படின்னு அவர் பக்கத்துல வீட்டுக்கு ஆரம்பத்துக்கு நாம லேசா இடையில ஒரு ஆண் நான் என் வீட்டுக்கு அப்படின்னு திமுக எனக்கு நான் மக்களுக்கு நான் கருப்பு ஒரு குழந்தை அந்த கருப்பு அப்புறம் எனக்கு நான் திரும்ப ஒரு வருஷம் இருந்திருக்கலாம். இது வந்து ஒரு பருவம் இருக்கும். சரஸ்வதி அந்த வழியில நான் போய் அது திருப்பி தான் வச்சுக்கலாம், திருப்பி தான் வருவாங்க. அப்போ நான் எல்லாம் வந்து பயங்கரம் பேய்கிறது. ஒரு பேய் பேய் எங்கிட்டே வரீங்களா? அவர் பேய் முடிவு சொல்றாரு. ஐயோ வந்து சொன்னீங்க நான் இப்போ அவர் மனசுக்குள்ள பேய் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பேய் வந்து ஒரு கற்பனை, இது அறிவுபூர்வ விளக்கம் இதுல காந்தி உட்பட அவர் செய்வமாக இவர் உட்பட இந்த புத்தகத்தை குழந்தை குழந்தை அவர் துணை கொண்டு அவர் ஜோதிடத்தை வந்து கிரகங்கள் பத்தின ஜோதிடம் சொல்றது. ஆனா பூமி பூமிதான் பூமியை எல்லாரும் சொல்றாங்க. இது ஒரு விஷயம். நீங்க எல்லாருமே ஆசிரியர் ஒரு மாணவர் இந்த அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கலாம். எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஐயா வந்து எல்லாம் தெரிஞ்ச விஷயம். பூமிதான் பூமியை தான் எல்லா அந்த அடிப்படையில் தான் நம்ம சூரியன் ஜோதிடத்தை நினைச்சிருக்காங்க. ஆனா பூமி வந்து பூமி வந்து சூரியன் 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 தான் பூமி சுத்துதான். சூரியனுக்கு மூணு மக்கள் நினைக்கிறாங்க. இந்த விஷயம் மக்களுக்கு பரவாயில்ல. நியாயத்தை புத்தகத்தின் அடிப்படையில் மக்களுக்கு மகிழ்ச்சியா பொருளாதார சூழல் இல்லாம வாழறது இதுதான் பெரிய விஷயம். இதெல்லாம் இது இந்த மகிழ்ச்சியையும் இந்த நேரத்தையும் பண இந்த மூட நம்பிக்கைகள் வந்து நம்ம வந்து இழுக்கடிச்சது, நம்ம இழுத்து இழுக்குது. இதற்கு வந்து பின்னணி என்ன மதங்கள்லாம் இருக்கு, அதுதான் இருக்கிறத அந்த புத்தகம் ரொம்ப தெளிவாக இருந்தது. அது ஒரு ஒரு இடத்துல நம்ம புதுவை புதுவை வந்து கான்ஸ்லைன் ஒரு சிறுகதை. அவரு கடவுள் வந்து கடவுள் வந்து ஒரு ஒரு பொய் சொல்றாரு. அதாவது ஒரு பொய், ஆனா அது அதிக பொய். ஆனா எதுக்கு பொய் கிடையாது, பொய் நம்மளுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில அவர் அவர் வந்து அந்த காரியம் சொல்ல மாட்டார். அவர் இருக்கும் லேசா வாசனை பின்னாடி நான் பார்த்து அவர் வந்து வாசனை உணர்றாரு. அவர் போய்க்கிறாரு, புரியுது புரிகிறது பின்னுகிறது இன்னொரு வந்து ஒரு பெரிய அந்த ஒரு அம்மா
அவர் காலை பார்த்தா கால் வந்து மேல வந்துடும். இவர் பதிவு பண்றாரு. இந்த புதுமை புதுமை பித்தன் எவ்வளவு பெரிய எழுத்தாளர் அவரு. அவருக்கு இந்த இவர் நம்ம எடு எடுக்கணும். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மதம், ஒரு வியாபாரம் எல்லாம் இருக்குன்னு இந்த புத்தகம் வெளிப்படுது. இதுதான் இந்த ரொம்ப எளிமையா இருக்குது புத்தகம். ஆனா எனக்கு வந்து ஒரே ஒரு விமர்சனம் தான் புத்தகம்ல. எல்லாருமே இயக்கவாதிகள், நான் இயக்கத்துல இல்லை. ஒரு இயக்கவாதி, பேய், கடவுள் இதெல்லாம் ஒரு பண்பாட்டு விஷயம் சார்ந்தது. பண்பாட்டு விஷயம் சார்ந்த வந்து ஒரு இயக்கவாதியா இந்த புத்தகத்தை வந்து தொகுத்தது வந்து சரியா தொகுக்கல் தான் என்னோட பார்வையா இருந்தது. ஏன்னா அப்போ ஒரு பண்பாட்டு விஷயம் நம்ம பண்பாட்டு ரீதியாக தான் நம்ம ஒரு கவிதை கதை வடியில அதை நம்ம அதை போக்க முடியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து அப்துல் கலாம் சொன்னது, காந்தி சொன்னது, காந்தி வந்து அவருக்கு ஆயுள் இல்லை, சீக்கிரமா டெத் ஆயிடுவாங்கன்னு சொன்னாரு. ஆனா அவரு சரி எழுபத்தி எட்டு வயசுலயும் அவர் உயிரா இருப்பாருன்னு சொன்னாங்க. ஆனா அவரு இன்னும் சின்ன வயசுல டெத் ஆயிட்டாரு, இது பொய் அப்படி சாதாரணமா சொல்றாங்க. ஒரு அறிவுபூர்வமா இல்லாம நம்ம ஐயா வந்து பெரிய அறிவாளி நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா ஒரு பிரச்சார துணியில சொல்றாரு. பிரச்சாரம் தப்பு இல்லை, ஆனா பேய் கடவுள் இது மாதிரி விஷயம்னா ஒரு பண்பாட்டு சார்ந்தது. அது ஒரு பண்பாட்டு மொழியில நம்ம இத புத்தகத்தை கொண்டு வந்திருந்தாக்கா மக்கள் அப்துல் கலாம் இது போல தலைவனை சின்ன சின்ன தொட்டு போறாங்க. அதனால விரிவா இந்த புத்தகத்தை சொல்ல. ஆனா அண்ணனுக்கு ஏன் இதை திடீர்னு இந்த புத்தகத்தை சொல்லிட்டேன், ஏன்னா இது சொன்ன ஆயிடுச்சு எனக்கு, கொஞ்சம் விரிவான நல்ல புத்தகத்தை சொல்லிடலாமே என்ன. ஆனா இது வந்து எளிய மக்களுக்கு போய் சேரும். இது நம்ம எல்லாருக்குமே இந்த விஷயம், ஜோசியன்ற விஷயம், கிரகன்ற விஷயம், பேய்ன்ற விஷயம். ஆனா இதை வந்து ஒரு சாதாரண ஒரு நடையில சொல்லிட்டு ஒரு ஆழமா ஒரு பண்பாட்டு ஒரு க கதை வடிவமோ ஒரு அழைகள் சார்ந்த விஷயங்களோ இதுல இல்லைன்ற விஷயம் தான் எனக்கு குறையா இருக்கே தவிர, ஆனா மக்கள்கிட்ட இது தேவையான புத்தகம் வருது. இப்போ கூட நான் பள்ளியில வேலை செய்யறேன். ஏமா எங்க ஹெச்எம் கேட்டாங்க, ஏமா உங்க பையன் வரலன்னு கேட்டாங்க. என் பையனுக்கு பேய் பிடிச்சிருந்தாங்க. இப்போ அந்த அம்மா கடவுள் நம்பிக்கையாளர், சாய்பாபா கோயிலாம் போவாங்க ஹெச்எம். ஏமா எந்த காலத்துல போய் நம்புறதால மூட நம்பிக்கை மாட்டாங்க. ஆனா அவங்க கோயிலெல்லாம் போவாங்க, பேய் இருந்தா மட்டும் மூட நம்பிக்கை அப்படின்னா அந்த காலம் இந்த புத்தகம் கட்டா காலத்துக்கு கருதி தான் வந்திருக்குது. இப்ப கூட நிறைய பேருக்கு திருமணம் ஆகல எங்க ஃப்ரெண்டுங்களோட, ஏன்னாக்கா ஜாதகம் பார்த்தோம் பொருந்தல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சமூக கேடா இப்போ இருக்குது. இந்த சூழல்ல இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் தான். ஆனா அதை வந்து தொகுத்தது, அதை வடிவமைச்சது வந்து சில குறைகள் உண்டு தவிர, இது என்ன அடிப்படையில ரொம்ப அம்பேத்கரை முழுசு பெரியார் அம்பேத்கர் உள்வாங்கின்னு ரொம்ப தெளிவா இந்த புத்தகம் இருக்கு. இதுதான் என்னோட இந்த புத்தகத்தை பத்தி பார்வை. வேற எதுனா ஐயா சொன்னாங்க.
மிக அழகாக புத்தக திறனாய்வு உரை செய்த நண்பர்.